கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள நண்பராக என்னோட பத்திரிகை துறையில நான் பத்திரிகை செய்தியாளராக இருக்கும்போது அவரும் பத்திரிகை செய்தியாளர் பணியாற்றி இப்படியெல்லாம் பல்வேறு நிலைகளில் தன்னை வந்து ஒரு ஒரு நல்ல காரியத்திற்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கி கொண்டு பல இடங்களிலும் அவருடைய நேரங்களை செலவழித்து பல துறைகளிலும் போய் பார்த்து இந்த பணியை எல்லோரும் பேசக்கூடிய, எல்லோரும் போற்றக்கூடிய, எல்லாருக்கும் விழிப்புணர்வு உண்டாக்கக்கூடிய ஒரு பணியாக அவர் இன்றைக்கு ஆக்கியிருக்கிறார் என்றால் அது அவருடைய அமைப்பின் மூலமாக தான் மிகப்பெரிய வேலை இன்றைக்கு. இன்னும் சில அமைப்புகளும் தூண்டுதல் ஏற்பட்டு அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்ய முயற்சிக்கிறார்கள். அந்த வேளை இந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அளவில் வருகின்றிருக்கிற அனைவரையும் வாழ்த்தி, இந்த பணிகளை பொறுத்தவரையிலும் விதை சேகரிப்பு என்பது மிக முக்கியமான பணி. அதுக்கு பல நண்பர்களை அவர் துணையோடு அந்த பணிகளை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அந்த விதை சேகரிப்பு முதல் பணி. அடுத்தது வந்து அதை சரியான இடங்களில் நடுவது. அந்த சரியான இடங்களை நடுவது என்பது அந்த கிராம பகுதியில பொறுத்தவரையில வைக்கிறதுனால அவர் வாங்குற அந்த ஓய்வூதிய தொகையை கூட மரக்கன்றுகள் நடுதல், மரக்கன்றுகளை வாங்கி மற்றவர் கொடுத்து அதை நடுவது மற்றும் அதை நட்டதை பராமரிப்பது, இது போன்ற பணிகளை முழு நேர பணியாக செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் என்பது அவர் இரண்டாவது தான். மன்னார்குடியை பொறுத்தவரையில நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்களும், அதே போல நகர்மன்ற தலைவராக சகோதரர் சோழராஜன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வீரா கணேசன் அவர்களும், இந்த நகர்மன்ற துணைத் தலைவர் என்பது பெரிய பொறுப்பு. அதற்கு போட்டியில நிறைய பேர் இருந்த பொழுது ஒரு பொது சேவை எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒருவரை நாம் துணைத் தலைவராக ஆக்க வேண்டும் என்று உறுப்பினராக்கி மற்ற மன்னார்குடி நகர்மன்றத்தின் துணைத் தலைவராக்கினார்கள். அவருடைய அர்ப்பணிப்பான அந்த சேவை பண்பாடு இதற்காக கிடைத்த பதவிதான் இந்த. அவர் திமுக பெரிய தொண்டாற்றல் அந்த இயக்கத்துல. ஆனா பொது வாழ்க்கையில அவர் செஞ்ச சேவைகளை பயன்படுத்தி அவருடைய உயர்ந்த பதவி கொடுப்பதற்கு தேடி அவருக்கு கிடைச்ச பதவி பேர் கேட்கவும் இல்லை. அப்படி ஒரு நல்ல இந்த திட்டத்துக்கு தலைமை தாங்கிறது ஒரு தான். இப்ப அண்ணன் தலைமை தாங்கிறது அவங்க பணிகள் தாமதம் வந்திருக்காங்க. மிகப்பெரிய சேவை மேன்மை கொண்டவர். அதிலும் குறிப்பா பசுமை தாயகம் உருவாக்கணுங்கிற எண்ணம் மன்னார்குடியில பகுதியில பல புது கன்றுகள் மரங்கள்லாம் நட்டுருக்குன்னா அது காரணம் அவர்தான். அதெல்லாம் இன்னைக்கு மரமாக இருக்கின்றது. அப்படி சேவை மேற்கொண்ட இந்த பசுமைக்கு தொடர்புடையவரை தலைவராகவும் அவருடைய வழிகாட்டுதலாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு அமைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த பனை மரக்கன்றுகள் நடுங்கிறது அந்த காரியம் வெற்றி பெறணும்னா அதுக்கு வந்து நம்மெல்லாம் நீங்க உங்க அமைப்பெல்லாம் போய் செயல்பட்டாலும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் குறிப்பா அந்த கிராம பகுதியிலோ இல்ல நகர்ப்பகுதியிலோ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருந்தாங்க, அவங்க வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பணி வெற்றி பெறும். அந்த வகையில் தான் கடந்த 2 ஆண்டுகள் முன்னாடி துளசேந்திரபுரம் பகுதியில் ஒரு பெரிய ஏரி, அந்த ஏரியில மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்கள் அழைத்து சகோதரர் மர பனக்கன்று நடுகிற நிகழ்ச்சி எத்தனை 50,000 கன்றுகள் நிகழ்ச்சி அங்கேருந்து துவங்கினாங்க. நான் கடந்த மாதம் அந்த கோயிலுக்கு ஒரு விசேஷமான நிகழ்ச்சிக்கு போயிருந்த போது பார்த்தா அந்த மரக்கன்று பனையெல்லாம் முளைச்சிருந்து கரப்போறாங்க. அப்படி அந்த சிறப்பை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. நாம் கூட கலந்துகிட்ட நிகழ்ச்சி அது, நம்ம அமைச்சர் போய் இருந்துச்சு, அவங்க இப்படி எல்லாம் வெற்றி அடைந்தது மகிழ்ச்சியா இருந்தது. அதுபோல இன்றைய தினம் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு வெற்றிகரமாக அமைவதற்கு மன்னார்குடியை பொறுத்தவரை அந்த கிராம பகுதியில் உள்ளாட்சி பிரதிநிதிகளை தொடர்பு கொள்கிற அந்த பணியை நான் எடுத்துக் கொள்கிறேன். உள்ளாட்சிகளில் பெரிய குளத்தில் உள்ள கரைகள் ஓரமாகவும், அதே போல வாய்க்கால்கள், கிளை வாய்க்கால்கள் அல்லது ஆறுகள் அந்த கரைகளை நடுவதற்கான பணிகளை நீங்கள் பெரிய அளவில் அந்த துவக்கிற நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே துவக்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்வதற்கு தயாராகிறோம். அந்த வகையிலே இந்த பணி மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்து நம்முடைய தமிழ்நாடு பசுமை நாடாக மாற வேண்டும். நம்ம தமிழ்நாடு மண் வளமும் நீர் வளமும் பெற்ற பகுதியாக இருக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய அமைப்பு துணையாக இருக்கும் என்று உங்களை வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.